என் அன்பான உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த விளையாட்டு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சில விஷயங்களை ஞாபகப்படுத்துது. நம்ம படிக்கிற காலத்தில் இதெல்லாம் கிடையாதே அப்படின்றது ஒரு விஷயமா இருக்குது. இன்னைக்கு பார்க்கும்போது கல்விகளில் வந்து நிறையா விளையாட்டுகளை வந்து கூட சேர்த்துருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ஒரு நேற்று நடந்த ஒரு நிகழ்வுக்காக பள்ளி பள்ளிக்கு வரும்போது இந்த உடல் பயிற்சியை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஆர்வமாகவும் ஆசையாக இருந்துச்சு. ஆனால் என்னால் விளையாட முடியலனாலும் விளையாடுறவங்கள ரொம்ப அளவு அளவுக்கு அதிகமாக ரசிப்பேன். அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணுவேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த உடல் பயிற்சியானது மிகவும் ஒரு குழந்தைகளுக்கு வலிமையான விஷயங்கள். அதை வந்து பல தவறான விஷயங்கள்லேருந்து மீட்டு எடுக்கக்கூடிய விஷயங்கள். இப்போ முத இருக்கிறத விட இப்போ குழந்தைகளை பார்க்கும்போது அந்த மேட்டு, கையில் மேட்டு, க கையில் ஸ்டிக்கு இதெல்லாம் வச்சுட்டு நடந்து போகும்போது என்ன பாப்பா அப்படின்னு கேட்கும்போது, அங்கிள் நான் சிலம்பு விளாடுவேன், நான் வந்து யோகா பண்ணுவேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும், பரவாயில்ல அப்படின்னு. ஆனால் அந்த காலங்களில் அதெல்லாம் இல்லை. உடல் பயிற்சி அப்படின்றது நம்ம உண்ணக்கூடிய உணவுகள்லேயே அதிகமாக இருந்துச்சு. அப்போ எல்லாம் கிரிக்கெட் விளாடுவாங்க, டென்னிஸ் விளாடுவாங்க, பேட்மிண்ட்டு, ஃபுட்பால், வாலிபால் இதெல்லாம் வந்து அப்போ இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு வந்து அதுகெல்லாம் இருந்தாலும் மற்ற விஷயங்கள் குழந்தைகளுக்கு என்ன தேவையோ அந்த விஷயங்களை நிறையா செய்கிறாங்க. இந்த இப்போ உடல் பயிற்சி அப்படின்னு பார்க்கும்போது உணவு உண்பதற்கு செல்ஃபோன் இருந்தால் தான் நான் நீ செல்ஃபோன் கொடுத்தா தான் நான் சாப்பிடுவேன்னு சொல்கிற குழந்தைகள்லாம் நிறையா பார்த்தாச்சு. ஆனால் நேற்று நான் டெலிவரிக்காக ஒரு ஒரு வீட்டுக்கு செல்லும்போது ஒரு குழந்தை இறங்கி ஓடியாந்துச்சு. சரி, நம்ம கூட பாசத்தில் தான் இறங்கி ஓடியாருது அப்படின்னு பார்த்தா, என் வண்டியில் ஏறி என்னுடைய அந்த நான் ஜொமேட்டோவில் இருக்கிறதுனால அந்த செல்ஃபோன் முன்னாடி இருக்கிறதுனால உடனே ப்ளே ஸ்டோர் டக்குன்னு போச்சு, ப்ளே ஸ்டோர் போச்சு. ப்ளே ஸ்டோரில் போய் ஏதோ ஒரு கேமு வந்து அதான் டவுன்லோட் பண்ணிருச்சு. எனக்கு என்னடா நம்ம யார்கிட்டயா கேட்டு கேட்டு தான் பண்ணுவோம், இந்த பிள்ளை அதான் பண்ணுதே அப்படின்ட்டு என்னப்பா என்ன பண்ணுறேன், ஒன்றுமே பேச மாட்டேங்குது, பேசக்கூட சரியாக தெரியல. அப்போ அவங்க அம்மா வர்றாங்க, வந்துட்டு என்ன ஏ பாப்பா கேம் ஏற்றிருக்கியா நீ, ஏ அங்கிள் வைய போகிறாங்க அப்படின்றாங்க. அப்போ நமக்கு செய்ய தெரியாத விஷயங்கள் கூட ஒரு ஒன்றரை வயசு குழந்தைகளுக்கு வந்து அதை கற்றுருக்கு. ஆனால் அப் அப்படி இல்லாத அளவுக்கு உடல் பயிற்சியை நம்ம கற்றுக் கொடுத்தோம்னா நம்ம குழந்தைகள் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இது சம்மந்தமாக பள்ளியில் வந்து நம்ம போகும்போது பிரவீன் வந்து பயிற்சியாளராக இருந்தார். அந்த பிரவீன் வந்து இதை பற்றி ஒரு சில விஷயங்கள் வந்து அவரே நானே சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஓகே பிரவீன், நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவரை நான் சொல்ல சொல்லியிருக்கேன். Thank you.
வணக்கம், என்னோட பேர் பிரவீன். நான் லிட்டில் மாஸ்டர் அகாடமி ஸ்கூல்ல இருந்து பயிற்சி பண்ண வந்திருக்கோம். நம்ம வகுப்பில் வந்து கராத்தே, சிலம்பம், யோகா மற்றும் ஜிம்னாஸ்டிக், ஸ்கேட்டிங் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளோட குழந்தைகளுக்கு எஜுகேஷன் எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு இம்பார்ட்டன்ட் உடற்பயிற்சியிலும் ஆரோக்கியமும் தேவை. அதை பேரண்ட்ஸ் நீங்களும் வீட்டில் வந்து குழந்தைங்களை வந்து என்கரேஜ் பண்ணி வழி நடத்தினாதான் பிள்ளைகள் வந்து அடுத்த தப்பான வழி நடத்துக்கு போகாம இருப்பாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறையா போதைப் பொருள் அடி அடிமையாகிறதோ இல்லை தப்பான விஷயத்தை அடிமையாகிறதோ நிறைய விஷயம் நடக்குது. அதுல இருந்து நாங்கள் வந்து மாற்று வழி எடுக்கணும். பசங்களுக்கு வந்து அந்த எண்ணமே வரக்கூடாதுன்றத நாங்கள் வந்து முன்மொழிகிறோம்.